நடனம். அந்த தரிசனத்தை கண்டாலே முக்தி. அந்த தரிசனத்தை கண்டுவிட்டால் காண வேண்டாமோ, அங்கே போய் பார்க்கணும். அது பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் வேணும் பார்க்க வேணாம். ஒரு தரம் பார்த்தா இன்னொரு பார்த்தா உள்ளே போனால் வெளியில் அப்படிலாம் பார்த்துருக்கணும். அதனால் நான் போய் பல ஒரு தரம் பார்த்துருக்கேன், நீங்களாம் போய் ஒரு தரம் பார்க்கணும். காண வேண்டாமோ தில்லையை காண வேண்டாமோ, இரு கண் இருக்கும் போதே விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ. உள்ளே போகல அவர், வெளியிலே பார்த்துட்டார். கோபுரத்தை பார்த்தோன்னே போகல, உள்ளே இருந்தார். அப்புறம் சாமியா பார்த்து சீக்கிரம் போட்டு கூட்டிட்டு வா அப்படின்னு கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட திருப்பதி சிற்றம்பலம். இந்திரிய பயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திருந்து போய் அருணரகில் வைத்து சிந்தை தன்னை தெளிவித்து சிவம் ஆக்கி என்னை ஆண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணிகள் இல்லை கண்டேனே.
பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு கணசிறிதும் நினையாதே தடம்பெய்து கிடப்பேன். நிலை பெரிதும் ஆட்கொண்ட பிறப்பறுத்த நிலையிலே அனைத்துலகும் தொழுதில்லை அம்பலத்தே கண்டேனே.
உருத்தறியா காலத்தே உள்புகுந்தல் குளமன்னே கருத்துருத்தி முன்பொந்து கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை சித்தி உன் சிவபதத்தை அருத்தியினால் நாயடி ஏனணிகொள் இல்லை கண்டேனே.
கல்லாத புள்ளரில் கடைப்பட்ட நாயேனே கல்லாத நாய் வந்து மனப்பெய்து இருக்கும்.
பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் மறுத்தானே எல்லோரும் இருந்தும் இல்லை அம்பலத்தே கண்டேனே.
சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிபத்து தடுமாறும் ஆதமிலி நாயேனே அல்லலுக்கு ஆட்கொண்டு.
பேதை குணம் பிறரூபம் ஞானதன் குறைவாய்த்து கோயில் அமுது ஆனானே உலாவு தில்லை கண்டேனே.
பிறவிதனை அகமாற்றி திரிமூப்பன் இவையிரண்டும் உறவினோடும் ஒளியசைந்து உலகுடைய ஒரு முதலை.
செறிபொழு சூழ்ந்தில்லை நகர் திருச்சிற்றம்பலமன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
பத்திமையும் பரிசுமிலா பசுமாதம் அருந்தருளி சித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே.
சித்தமென்னும் தென்கைத்தார் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாட விளங்கு தில்லை கண்டேனே.
அளவில்லா பாவகத்தால் அமுக்குன்றி அறிவின்றி நிலை ஒன்றும் அறியாதே வெகுளியன கிடப்பேனுக்கு.
அளவு இல்லா ஆனந்தமளித்தென்னை ஆண்டானே களவில்லா வானவரும் தொழுதில்லை கண்டேனே.
வாங்கினொரு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி ஒளி ஒளி வரவே உறப்பில்லா அன்பருளி.
வாங்கி இனி மலமறுத்து வாங்கருணை தந்தானே நான்கு மறை பயிர்தில்லை அம்பலத்தே கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொறியாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமில்லா பெருமையனை.
வேதங்கள் கெடுத்தாண்ட கிளர்முனியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே.
ஆனகமனுடைய.